சென்னையில் வரும் ஏழாம் தேதி தொடங்க உள்ள உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டுக்கான பணிகள் தீவிரமடைந்துள்ளன. இதுகுறித்து மாநாடு நடைபெறவுள்ள நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்திலிருந்து செய்தியாளர் அபினேஷ் வழங்கிய தகவல்களை பார்க்கலாம்.
உலக முதலீட்டாளர்கள் மாநாடு வரும் ஜனவரி ஏழு மற்றும் எட்டு ஆகிய இரு தேதிகளில் சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது. இதற்கான ஏற்பாடு பணிகள் மிக தீவிரமடைந்து இறுதிக்கட்ட பணிகள் என்பது மும்முரமாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த மாநாட்டில் முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்தும் அதே போல இந்தியாவின் பிற மாநிலங்களிலிருந்தும் பல்வேறு நிறுவனங்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் முதலமைச்சர் முன்னிலையில கையெழுத்தாக உள்ளது. சுமார் மூணு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் வகையில இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாடு திட்டமிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக பல்வேறு பிரிவுகளின் கீழே பல்வேறு நிறுவனங்களிடமிருந்து இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்கிறது. நந்தம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஹால்களிலும் இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற உள்ளது. மேலும் ஏற்கனவே இங்கே கட்டப்பட்டு வரக்கூடிய அந்த புதிய மையத்தையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வரும் ஏழாம் தேதி திறந்து வைத்து அதில் இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாடு என்பது தொடக்க விழா என்பது நடைபெற இருக்கிறது. எட்டாம் தேதி மாலை இறுதி நிகழ்வு என்பது நடைபெறக்கூடிய நிலையில அதுல எத்தனை கோடி ரூபாய்க்கு முதலீட்டாளர்கள் வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திட்டு இருக்கிறாங்க. இதன் மூலமாக நேரடியாகவும் மறைமுகமாகவும் எவ்வளவு பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கப் போகிறது என்கிற அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் தமிழ்நாடு அரசு வெளியிட இருக்கிறாங்க. குறிப்பாக இதுல எரிசக்தி துறை, அதே போல எலக்ட்ரானிக் இவின்னு சொல்லக்கூடிய இவி எலக்ட்ரானிக்ஸ், அதே போல ஐடி செக்டார் உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் சார்பில் பல்வேறு நிறுவனங்கள் இந்த புரிந்துணர்வு இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்கிறாங்க. ஏற்கனவே கடந்த ஆட்சியின் போது நடைபெற்ற இரண்டு உலக முதலீட்டாளர்கள் மாநாடை காட்டிலும் இதில் அதிக பிரம்மாண்டமாக நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி பல்வேறு உலக நாடுகளுக்கு சென்று அதற்கான விளம்பரப்படுத்தி பல்வேறு நாடுகளிலிருந்தும் முதலீட்டாளர்களை ஈர்த்தும் விதமாக அழைப்புகள் விடுக்கப்பட்டிருக்கிறது. முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து பிரதிநிதிகள், நிறுவனங்கள் இதில் கலந்து கொள்ள இருக்கிறாங்க. அதே போல இதற்காக சிறு குறு நடுத்தர தொழில்துறையும் பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டு அதுவும் இந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டில் வந்து கலந்து கொள்ள இருக்கிறாங்க. இதற்கான ஏற்பாடுகளை வந்து தமிழக அரசினுடைய பல்வேறு துறைகளின் சார்பாக இரவு பகலாக நடைபெற்று வருகிறது. ஏறக்குறைய எழுபத்தி ஐந்து சதவீத பணிகள் முடிந்திருக்கக்கூடிய நிலையில இன்னும் எஞ்சிருக்கக்கூடிய இருபத்தி ஐந்து சதவீத பணிகள் இந்த கடந்த இரண்டு நாட்களுக்கு நிறைவு பெறக்கூடிய நிலையில இன்னும் இரண்டு நாட்களில் முழு பணிகளும் நிறைவு பெற்று வரும் ஏழாம் தேதி மிக பிரம்மாண்டமான ஒரு உலக முதலீட்டாளர் மாநாடு சென்னையில் துவங்க இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் விவேக்குடன் அபினேஷ், news eighteen Tamil Nadu.